தெரிந்த கதை தெரியாத விஷயம். ஆன்மீக கதைகள். பகவான் கிருஷ்ணர் இவ்வுலகை விட்டு மறைந்த பின்னர் அவரது 16,108 ராணிகளை அழைத்து கொண்டு அர்ஜுனன் அஸ்தனாபுரத்திற்கு சென்று கொண்டிருந்தான். அச்சமயத்தில் அர்ஜுனனை தாக்கி அவனது பாதுகாப்பில் இருந்த கிருஷ்ணரின் மனைவிமார்களை கடத்திச் சென்று விட்டனர். இது எல்லோருக்கும் தெரிந்த கதை. சரி, அந்த கொள்ளையர்கள் யார், அர்ஜுனன் எவ்வாறு தோல்வி அடைந்தான் என்பது நமக்கு தெரியாது. கிருஷ்ணருடைய மனைவிகள் கிருஷ்ணரின் நித்தியமான மனைவிகள். கிருஷ்ணரின் அந்தரங்க சக்தியின் தோற்றம் அவர்கள். பெரும் சக்தி கொண்டவர்கள். அவர்களால் தங்களை சுயமாக பாதுகாத்து கொள்ள இயலும். அர்ஜுனனின் அவசியமே இல்லை. கிருஷ்ணரை தவிர வேறு எவரையும் அவர்களால் ஏற்க முடியாது. எவராலும் அவர்களை தொடக்கூட முடியாது. அப்படி இருக்க கொள்ளையர்களால் எவ்வாறு அவர்களை அபகரிக்க முடியும்? குருச்சேத்திர போரில் எண்ணற்ற மாவீரர்களை தோற்கடித்த அர்ஜுனனை அற்பமான கொள்ளையர்கள் எவ்வாறு தோற்கடிக்க முடிந்தது? விடை மிகவும் எளிது. கொள்ளையர்களின் வடிவில் வந்தது கிருஷ்ணரே. தனது நித்திய துணைவருடன் ஆன்மீக உலகுக்கு அழைத்துச் செல்ல விரும்பிய கிருஷ்ணர் அதுபோன்று கொள்ளையர்களின் வடிவில் வந்து அழைத்துச் சென்றார். அதை கிருஷ்ணர் நேரடியாகவே செய்திருக்கலாமே. கொள்ளையர்களின் மூலம் வந்த கிருஷ்ணர் 4 நோக்கங்களை நிறைவேற்றினார். 1. கிருஷ்ணருடைய ராணிகளில் சிலர் முன்பொரு காலத்தில் அஷ்டவக்கிர முனிவர் திருப்தி செய்து பகவானை கணவராக பெறுவதற்கு வரம் வாங்கினர். 8 இடங்களில் வளைந்திருந்த அவரின் உடலைக் கண்டு ஒரு முறை அவர்கள் எள்ளி நகையாடிய போது கோபமுற்ற முனிவர், நீங்கள் பகவானை கணவராக பெற்றாலும் கொள்ளையர்களால் கடத்திச் செல்லப்படும் என சாபமிட்டார். தவறை உணர்ந்த பெண்கள் மன்னிப்பை வேண்டிய பொழுது மனம் குளிர்ந்த முனிவர், சரி, பகவானே கொள்ளையன் வடிவில் வந்து உங்களை அழைத்துச் செல்வார் என்று ஓர் ஆசியும் வழங்கினார். கொள்ளையர்களிடம் தோல்வியுற்ற அர்ஜுனன் குருச்சேத்திர போர்க்களத்தில் தன்னிடம் இருந்த வசதிகள், அதாவது காண்டீபம், ரதம், குதிரைகள் முதலியவை அனைத்தும் இருந்தும் தன்னால் அற்பமான கொள்ளையர்களை கூட வெல்ல முடியவில்லை என்று நினைத்தான். கிருஷ்ணர் தன்னுள் இல்லாததே தோல்விக்கு காரணம் என்று நினைத்து அதன் விளைவாக பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் துறவை மேற்கொண்டனர். இவ்வாறு அர்ஜுனனுக்கு அறிவுறுத்துவதே கிருஷ்ணரின் நோக்கம். 3. பலசாலிகளின் பலமாகவும் திறமைசாலிகளின் திறனாகவும் இருப்பவர் கிருஷ்ணரே. இவ்வுலக மக்கள் தங்களை எவ்வளவு பலசாலியாக நினைத்தாலும் கிருஷ்ணர் விரும்பினால் அவர்களது சக்திகள் அனைத்தையும் சாம்பலில் ஊற்றிய நெய் போலவும் மந்திரத்தால் கிடைத்த பொருள் போலவும் வறண்ட நிலத்தில் விதைத்த விதை போலவும் ஒரு நொடியில் பயனற்றதாகிவிடும். இந்த உண்மையை எல்லா பக்தர்களுக்கும் மக்களுக்கும் அறிவுறுத்துவது கிருஷ்ணரின் நோக்கம். 4. கொள்ளையர்களாக வந்தது கிருஷ்ணர் என்பதை அறியாத நாத்திகர்களுக்கு பண்பற்ற மக்களும் கிருஷ்ணரின் மனைவிகளையே கட்டுப்படுத்தி கடத்திவிட்டனர் என்று நினைத்து ஏமாறுவதற்கு கிருஷ்ணர் ஒரு வாய்ப்பை வழங்கினார். கிருஷ்ண பக்தி எனும் பொக்கிஷத்தை கிருஷ்ணர் எப்போதும் சற்று மறைத்து வைப்பது வழக்கம். அதன்படி நாத்திகர்களுக்கு தவறான தகவல்களை வழங்குவதே கிருஷ்ணரை நோக்கம்.